இன்றைக்கி எங்கள் வீட்டு ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். கோதுமை தோசை. இந்த மொறு மொறு கோதுமை தோசை எப்படி ஊற்றுறதுன்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. அப்புறம் ரொம்ப சீக்கிரமாக ஒரு ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி செய்யலாம். அதுவும் எப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. இட்லிக்கு நம்ம மாவு அரைக்கும் போது உளுந்து ஒரு கை எடுத்து வைக்கணும். எனக்கு வந்து இட்லிக்கு அரைக்கும் போது உளுந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் ஒரு கை மாவு இந்த மாதிரி எடுத்து வச்சேங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து தான் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒன்றுமே பண்ணாது, நல்லா தான் இருக்கும். அப்புறம் தேங்காய் பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. சுக்கு பொடி கொஞ்சம், அப்புறம் வெல்லத்தை வந்து சிரப்பாக காய்ச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அந்த அரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நல்லா நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சிட்டு அதை வந்து தேங்காய் பாலோடு தான் சேர்க்க போகிறோம். இந்த அரிசி மாவு சேர்க்கும்போது உளுந்தங்கஞ்சி வந்து நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது தேங்காய் பாலோடையே சேர்த்துக்கலாம். தனியாக ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம் உளுந்தங்கஞ்சியோட. நான் வந்து தேங்காய் பாலில் சேர்த்து தான் ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், உளுந்து ஒரே ஒரு கை அளவு தான் எடுத்திருக்கேன், ஜாஸ்தியாக இல்லை. அதை வந்து நல்லா தண்ணி விட்டு நம்ம கரைச்சிக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பில் ஏற்றுனுங்க. நல்லா கரண்டியால் இந்த மாதிரி கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு இரநூறு மில்லி தண்ணி அடி கனமான பாத்திரத்தில் அடுப்பில் ஏற்றிட்டு கொதி வரும்போது தண்ணி நல்லா கொதிச்சிடணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம கரைச்சி வச்சுருக்க உளுந்து மாவு சேர்த்தணும். உளுந்து மாவு சேர்த்துன உடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஒரு மூணு நாலு நிமிஷம் கிளறினீங்கன்னாவே இந்த மாதிரி நல்லா பொங்கி பொங்கி வரும். அப்போ வந்து அந்த உளுந்து மாவு நல்லா வெந்திருக்கும். அந்த சமயத்தில் நம்ம வெள்ளை சிரப்பு ஊற்றிட்டு கூடவே சுக்கு பொடி போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வெள்ளை சிரப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெல்லமே கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். நான் அந்த சிரப்பு பத்தாதால் நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால், அதில் அரிசி மாவும் கலந்துருக்கும் இல்லைங்களா, அதையும் சேர்த்தாச்சு. அப்புறம் நான் தேங்காய் பால் எடுக்கும்போதே ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுங்க. அதிக நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. எங்கள் பொண்ணு ஆஃபீஸ் லீவு அப்படிங்கிறதால இன்றைக்கி வரல. அதனால் அவங்களுக்கும் ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ எங்களுக்கும் உளுந்தங்கஞ்சி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆகிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாருங்கள், மினி தோசை, கோதுமை தோசை ரெண்டு, கூடவே வந்து உளுந்தங்கஞ்சி, கூடவே வந்து தேங்காய் சட்னிங்க. இந்த தேங்காய் சட்னி நல்லா தண்ணியாக அரைச்சி கோதுமை தோசைக்கு தொட்டுக்கிட்டால் டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நீங்கள் உளுந்து ஒரு கைப்பிடி ஊற வச்சுட்டு கூட இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி செய்யலாம். ஃபைனலாக கொஞ்சமாக உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்துங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். எங்களுக்கு உளுந்தங்கஞ்சி மிக்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களோட Sarasus food products contact பண்ணி வாங்கிக்கலாங்க.
நாங்கள் கருப்பு உளுந்து, சுக்கு, ஏலக்காய் எல்லாம் போட்டு தான் உளுந்தங்கஞ்சி ரெடி பண்ணுறோங்க.
எங்களோட உளுந்தங்கஞ்சி மிக்ஸையும் நீங்கள் நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு இதே மாதிரி உளுந்தங்கஞ்சி டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணலாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க.